தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மிக அற்புதமாக தங்களுடைய தேனினும் இனிய நாதத்தினால் இறை வசனத்தை ஓதி சபையை துவக்கி வைத்துள்ளார்கள். இந்த கண்ணியத்திற்குரிய சபையிலே வந்து கலந்து சிறப்பித்திருக்கக்கூடிய முன்னிலையாளர்களாக இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட அனைத்து பள்ளிவாசல்களின் தலைவர், முத்தவல்லி, செயலாளர் மற்றும் நிர்வாகத்தினர்கள் அனைவரையும் மற்றும் சேலம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கௌரவ தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் TKM Abdul Salam Misbahi ஹசரத் அவர்களையும், கண்ணியத்திற்குரிய சேலம் மதாஹிருல் உலூம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா மௌலவி ஷேகுல் ஹதீஸ் ஏ அனீஸ் கான் காசிமி ஹசரத் அவர்களையும், இங்கே வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய, இனி வர இருக்கக்கூடிய வாழ்த்துரையாளர்களான கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜி முகமது சுலைமான் தாவூதி ஹசரத் அவர்களையும், சேலம் முகமதுபுரா சுன்னத் ஜமாத்தினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் MJ Shihabuddin மஹலரி ஹசரத் அவர்களையும், சேலம் செவ்வாய்ப்பேட்டை அஞ்சுமனே ஹுதா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் முகமது சாதிக் பாக்கவி ஹசரத் அவர்களையும், இந்த சபையிலே வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் சேலம் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக அகமகிழ வருக வருக மர்ஹபா அஹ்லா வ சஹலா என்று வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.